நாலு எலெக்ஷன் எப்படி இருக்கு?
ஆக்சுவலி பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ எப்படி போகுதுன்னா, எம்எல்ஏ எலெக்ஷனு கவுன்சிலர் எலெக்ஷனில் இருக்கிறது கூட இந்த அளவு எதுவுமே இல்லை. இதில் வந்து மொத்தமே அறுபது பர்சன்டேஜ் தான் போயிருக்கு. நான் ஒரு ஆயிரத்தி இரநூ நானூறு ஓட்டு ஐநூறு ஓட்டு இருக்கிறதுல வெறும் அறுநூறு ஓட்டு எழுநூறு ஓட்டு தான் போலிங்காக இருக்குது. இது அந்த அளவு பெருசாக இம்பேக்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனே அவ்வளோ போலிங் ஆகுது. இது எம்பி எலெக்ஷனா இவ்வளோ போலிங் ஆகாத காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி கட்சிங்களோட அதிருப்தி தான். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ரெண்டு காங்கிரஸாக பிஜேபியாக இருந்தது. மக்கள் யாருக்கு டிசைட் பண்ணுறதுனே தெரியாமல் இருக்காங்க. ஒரு சில பேருக்கு வந்து கட்சி பிடிச்சிருக்காங்க, அவங்க கூட்டணி சரியில்லாமல் இருக்கும். இன்னொன்று வந்து காங்கிரஸ் வந்து டிஎம்கே இருக்கும், அதில் எதனா கூட்டணி இல்லாமல் அந்த ஒரு குளறுபடியிலே மக்கள் வந்து பெருசாக இதுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன் நான். பிராண்டுன்னு ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. பிராண்டு ஏடிஎம்கே, டிஎம்கே, உதயசூரியன், ரெட்டல், அது மாதிரி ஒரு பிராண்டுன்றதுனால ஆக்சுவலி இது என்ன பண்ணணும், ஃபாரின் கண்ட்ரி மாதிரி எடுத்துகிட்டு வரணும். ஃபாரின் கண்ட்ரி எப்படி எடுத்துகிட்டு வரணும்னா, ஃபாரின் கண்ட்ரில வந்து எல்லா வேட்பாளரும் எல்லா லீடர்ஸும் நிற்க வச்சு ஒன்றா பேசுவாங்க. அதுமாதிரி பேச விட்டு இவன் படித்தவனா படிக்காதவனா, இவன் டேலண்ட் இருக்கா, இவன் நம்மளுக்கு செய்வானா, அடிப்படை தேவைகள் தெரியுமா, இப்போ என்ன ரஜினி வந்தா ரஜினி தலைவர்ன்றாங்க, அந்த இதுவெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாரும் நிற்க வச்சு அதோட கான்ட்ரவர்சி, இவங்க என்ன, இவங்களோட கான்ட்ரிபியூட் என்ன இருக்கு, இவங்களோட கான்ட்ரிபியூட் என்ன இருக்கு, இவங்க என்ன பண்ணிருக்காங்க, என்ன பண்ணுவாங்கன்றது ஒரே மேடையில் நிற்கிற வேட்பாளர் முப்பத்தி ரெண்டு வேட்பாளர் இருக்காங்க. இப்போ அந்த முப்பத்தி ரெண்டு வேட்பாளர் ஒரே ஸ்டேஜில் பேசணும். ஒரு பொது வெளியோ ஒரு மீடியால உட்காந்து பேசுனாங்க, அதுல மக்கள் ஜட்ஜ் பண்ணுவாங்க, ஓகே இவருக்கு போடலாம் அப்பன்றதுனால இந்த கட்சி ஏடிஎம்கே டிஎம்கே தாண்டி பர்சன்ஸ் மேல.
எம்பி எலெக்ஷன் எப்படி போகுது?
இப்போ டல்லாக போகுதுப்பா.
ஏன்பா அப்படி சொல்றீங்க?
ஏன்னா மக்கள் வந்து யாரையும் விரும்பலப்பா. இந்த சேவைகள் எதுவும் ஒழுங்கும் இல்லை. எந்த அரசாங்கமும் மக்களுக்கான சேவைகளை ஒழுங்காக செய்யலை, அவ்வளோதான்
ஏன்பா அப்படி? என்ன கா எதனால அப்படி சொல்றீங்க?
காரணம்னா. இருக்கிற தேசிய கட்சி, பெரிய கட்சி பாரதிய ஜனதா இந்த மக்களை ஏமாத்துறான். மதம் சாதின்ற லெவலில் குடும்பப்படுத்துகிறான். ஆ இங்கே வந்து டிஎம்கே வேறு மாதிரி லெவலில் கொண்டு போகிறான். மக்களுக்கு சேவை செய்யலை, விளம்பரத்தோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறான். அதுதான்ப்பா. ஆனாட்டி எதிர்கட்சியும் அப்படிதாங்கிறான். எல்லாம் கூடுக்கலவடையாக தான் இருக்கானே தவிர மக்களுக்கு எந்த சேவையும் செய்யலை.
இது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு மாற்று மாற்றம் வருமானு எதிர்பார்க்குறீங்க
மாற்றம் வரதுக்கு வாய்ப்பு இல்லைப்பா. இன்னைக்கு டிஎம்கே தான் வாய்ப்பு இருக்குதே தவிர மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்படிங்களா?
ஆமாம், வாய்ப்பு இல்லைப்பா.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில அது வாய்ப்பு இல்லைன்றீங்க.
மற்ற மாற்று கட்சியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதான் பிரச்சனை.
ஆளுங்கட்சி தான்.
ஆளுங்கட்சி தான் வரும்.
அதாவது மக்கள் ஏமாற போறது தொடர்ந்து ஏமாற ஏமாறதான் போறாங்க, அவ்வளவுதான். இதுக்கு முடிவும் கிடையாது.
தொடர்ந்து ஏமாறுறாங்க, முடிவும் கிடையாது. ஏமாந்துதாங்கிறான், ஏமாற போகிறான். ஏன்னா விழிப்பு விழிப்பு உணர்வு இல்லை. யார் காரணம் என்னன்னா, இவனுக்கு இது வந்து ஊறி போச்சு. கையில் வழங்க தான் தெரியும். இவனுக்கு அறிவில் வழங்க போட்டாங்க, இவனுக்கு திருந்த மாட்டாங்க நம்ம மக்கள். தப்பா வட போடணும்னு சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காத, இதுதான் உண்மை. ஏன்னா எதை நம்ம வந்து மக்களிட்ட போய் சொல்கிறது செய்யுங்கடா, நம்ம ஊரில் ரோடு சரியில்லை, தண்ணி சரியில்லை, குடிக்க தண்ணி இல்லை, ஆ கழிவுநீர் கால்வாய் ஒழுங்கா இல்லை, எந்த ஒரு என்னது படிப்பகம் இல்லை, ஒரு சமூக கூட இல்லை, எல்லாத்தையும் சொல்கிறோம். யாருமே அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அன்னைக்கு அவனுக்கு பணம் வருமா, பணம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டான். கூட பணம் கொடுக்கணும் ஏமாத்துறானுங்க. பணம் கொடுக்கணும் ஏமாற்றி ஓட்டு போட்டு போட்டு பணம் தரேன் சொன்னாங்க. இன்னைக்கு ஏமாந்துச்சு ஜனங்க. அதுவும் கிடையாது இப்போ. புரியுதா? அந்த மாதிரி சூழல் போய்ங்குது. எல்லாம் அவன் ஏமாத்துறான், அவ்வளோதான். அவன் வாழ்றதுக்கு ஏமாத்துறான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல எப்பவுமே நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங் எப்பவுமே ஆ- ஆகுறது வ- ஆ- ஆவந்தே இல்லை.
ஆமாம், ஆகாதுப்பா, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது.
இந்த வாட்டி ஆகும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அது வந்து ஐம்பது பர்சன்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மக்கள் வெறுத்துடுச்சு, ஓட்டு போட முடியல. யாருக்கும் அந்த ஓட்டு வந்து போட வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. புரியுதா? சில பேர் வீட்டை விட்டு இறங்கி வர மாட்டாங்க. நம்ம பாமர மக்கள் இல்லாதவன் இந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து ஓட்டு போடுறாங்க தவிர மற்ற யாரும் வந்து ஓட்டு போடல.
அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங் ஆகாது, எந்த மாற்றமும் உருவாகாதுன்றீங்க.
போலிங் ஆகாது, எந்த மாற்றமும் வராது. காலம் இப்படி தான் போகும்.
ஓகே ஓகே
நம்ம இது மாற்றத்துக்கான காரியம் இவள் ஜனங்கள் விழிப்புணர்வு வந்தால் தான் மாற்றம் வரும் தவிர வராது.
தமிழகத்தில் நிறையா மாற்றம் ஏற்படணும். குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் யார் ஜெயித்தாலும் அவங்க வந்து தொகுதியை வந்து டெவலப் பண்ணல. மழை பெஞ்சா வெள்ளம் வருது சென்னையில். அந்த செம்பரம்பாக்கம் டேமை வந்து தூர்வாரி நல்லா அணையை வந்து கட்டமைக்கணும். நிறையா ஏரி குளங்கள்லாம் வந்து தூர்வாரி தண்ணி வந்து நிற்கிற அளவுக்கு வெயில் காலத்தில் சென்னை மக்கள் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அது மாதிரி பண்ணணும். தமிழகத்துலேயும் மத்தியிலையும் மாற்றம் ஏற்படணும். ஆட்சி மாற்றம், அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் ஏற்படணும். மத்தியிலையும் வந்து மோடி கவர்மெண்ட் பத்து வருஷமாக இருக்குது. ஜிஎஸ்டி பண மதிப்பில் பல மக்கள் நிறையா கொரோனா நிறையா இதில் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வேலை வாய்ப்பு இல்லை, தொழில் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து மோடி தவிர வேறு யாருன்னா வந்தால் பிரதமர் நல்லாயிருக்கும். அப்படி தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அவர் எல்லாமே அவர் ஹைலைட் பண்ணியே கொண்டு போகிறாரு அதிபர் மாதிரி. தமிழகத்திலேருந்து மோடிக்கு சப்போர்ட் கம்மியாக தான் இருக்கும். இந்த மதுரவாயல் மேம்பாலத்தையும் புதுசாக கட்டி மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்யணும் அப்படின்றத நான் பதிவு செய்கிறேன்.
கீழே மோடி இருக்கக்கூடாதுப்பா. எங்களுக்கு தெரிஞ்சது பத்து வருஷமாக ஆட்சிக்கு வந்து எல்லா ரேட்டையும் ஏற்றிட்டா போல். சாப்பிட்ற சாப்பாட்டு கூட ஜி ஜிஎஸ்டி வரி போட்டுக்கிறா போல். மத்தியில் மோடி இருக்கக்கூடாது. நானூற்றி ஐம்பது ரூபா இந்த கேஸை இப்போ தொள்ளாயிரரூபா ஆக்கி விட்டா போல். தொள்ளாயிரரூபா ஆக்கி விட்டு மானியம் போடுறேன்னா போல், மானியமும் போடல. இந்த தொள்ளாயிரரூபா ரேட்டு அதே கன்ஃபார்ம் ஆச்சு. நானூற்றி ஐம்பது ரூபா இருந்த கேஸு அதே காங்கிரஸ் ஆட்சியில் நானூற்றி ஐம்பது ரூபா தான் இருந்துச்சு. இப்போ அவன் ஆட்சியில் பத்து வருஷமாக இருக்கிறதுனால எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. அதனால் மத்தியில் மோடி இருக்கக்கூடாது எனக்கு தெரிஞ்சுது. காங்கிரஸ் இருந்தால் போதும்.
பா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்குப்பா. இங்கே ஏற்கனவே நம்ம தொகுதியில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஏற்கனவே டிஆர் பாலு அவர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கார். இந்த தாம்பரம் டு மதுரவாயல் சாலைகளை அமைச்சது அவர் தான். இப்போ பறக்கும் சாலை எங்க இருந்துன்னா நம்ம நம்ம மதுரவாயல் டு துறைமுகம் வரைக்கும் அவர் தான் கொண்டு வந்தார். நிறைய திட்டங்களை செஞ்சிருக்கார். இந்த முறை அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு அளிச்சிருக்கோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எப்பவுமே மதுரை ஸ்ரீபெரும்புதூர் தொ- தொகுதியை பார்த்த பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங்கே ஆகாது.
ஆமாம், இல்லை, இந்த முறை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
இந்த வாட்டி ஆகும் நம்புறீங்களா?
அது வெயில் தாக்கத்தினால கூட இருக்கலாம், இல்லை மக்களுடைய மனநிலை எப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. இந்த முறை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது போலிங். ஏன்னா முன்னெல்லாம் காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்டேஜ் ஆகிடும். இன்னைக்கு மதியானம் ரெண்டு மணி அளவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சரியாக ஒன்றும் ஒரு ஐம்பது பர்சன்ட் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன். தெரியல எவ்வளோ ஆயிருக்குன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷனர் கேட்டால் தான் தெரியும்.
எப்படிண்ணா இருக்கு?
ஆமாம்,
எப்படி இருக்குன்னா, நம்ம மக்கள் வந்து ஓட்டு போலிங் பண்ணியிருக்காங்க.
ஸ்கூலாண்ட நிற்கிறேன், வா அங்கே வா அங்கே வா.
ஓரளவுக்கு வந்து பாதிக்கு பாதி தான் ஓட்டு விழுந்துருக்கு.
அதுதான் அது ஏன் ஆ
அது ஏன்னு கேட்குறீங்களா? ஏன்னா மக்களுக்கு வந்து அரசியல்வாதிங்க மேலே நம்பிக்கை இல்லை. பிஜேபி காங்கிரஸ் போடுற கட்சிகளால் மக்கள் ஓட்டு போடுறதுக்கு தேவையில்லாத அவசியமில்லாத ஒரு பொருள் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க பா மாற்றி மாற்றி காசு போடுறதுனால இது வந்து இன்னைக்கு வந்து மக்கள் வந்து காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுற நிலைமைக்கு வந்துட்டான். இன்னைக்கு காசு கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. அதனால இவங்க வந்து காங்கிரஸ் பிஜேபி போன்ற கட்சிகள் இது வந்து இவங்க தேர்ந்தெடுத்தா என்ன, தேர்ந்தெடுக்கலன்னா மக்கள் லைஃப் இப்படி தான் இருக்க போகுதுன்றதுல மக்கள் முடிவாக இருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன் டேட்டும் வந்து ரொம்ப தள்ளி வச்சிருக்காங்கண்ணா. அதுல வந்து என்ன வேணா நடக்கலாம், ஆளுங்கட்சி இருக்கிறவங்க வந்து என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்கண்ணா.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம்
அது மாதிரி இப்போ கூட செய்தியில் கூட பார்த்தேன் சமீபத்தில். நேற்று வந்த செய்தி வந்து ஒரு ஓட்டு ஆயிடுச்சுன்னா ரெண்டு ஓட்டு தாமரைக்கு வருதா சொல்கிறாங்க.
ஆ
இது தெரியல. இது வந்து எப்போ அந்த நம்ம வந்து ஓட்டு அச்சு முறை நம்ம கையில் ஓட்டு போடுற முறை வந்தால் மட்டும்தான் ஜனநாயகம் ஜெயிக்கும். இந்த இவி மிஷினை தூக்கி ஓரம் போடுற வரைக்கும் நம்ம நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவன் எவன் ஆட்சி இருக்குதோ, எவன் கார்பரேட் கம்பெனிக்காரன் காசு வாங்குறானோ அவன் தான் ஜெயிப்பான். அதான் மோடி அந்த மாதிரி கட்சிகள் தான் ஜெயிக்கும், பிஜேபி தான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில அஹ் இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னு என்னென்ன மாற்றம் வரும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ம் ஓட்டு போட்டு மாற்றம் எதுவும் வரப்போகிறது கிடையாது. ரெண்டுமே காங்கிரஸும் ஜெயிக்க போகுது, காங்கிரஸ் இல்லைன்னா பிஜேபி. ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம், ஒரு பூவா தலையா. பூ வந்து பிஜேபி, தலை வந்து காங்கிரஸ், அவ்வளோதான். எந்த எந்த சைடு போட்டாலும் திரும்ப போகிறது இல்லை, அவ்வளோதான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அஹ் இந்த எலெக்ஷனை வந்து எப்படி இது பெரிய ஒரு பெரிய ஒரு எலெக்ஷனு, இந்த எலெக்ஷனுக்கே வராத போது கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு எப்படி இருக்கும்?
அதான் மக்களை வந்து காசு கொடுத்து கெடுத்துட்டான் இல்லையா? மக்களுக்கு ஜனநாயகத்தை இன்னைக்கு வந்து கூண்டோடு அழிக்கிறதுக்கு பிளான் பண்ணி எல்லாமே முயற்சியாக இருந்துச்சு. இப்போ காசு கொடுத்தா அவன் வந்து போட்டு தானே ஆகணும். நீ காசு கொடுக்குறான். இப்போ வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் பாருங்க, நீங்கள் வந்து போய் சந்து சந்தா நின்று பாருங்க, ஒரு ஒரு தெருவும் போய் பாருங்க. நான் இல்லை, எல்லா ஊருக்கும் எல்லா ஊர்லேயும் தெரியும். காசு கொடுப்பான், ஒரு ஓட்டுக்கு இவ்வளோன்னு கொடுப்பான். கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு ஐயாயிரம் கூட கொடுக்குறான். ஏன்னா அவன் ஜெயிச்சே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கிறான். அதனால மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க. மக்களுக்கு ஜனநாயகத்தை பற்றியும் இந்த ஓட்டுடைய வலிமை பற்றியும் சொல்லணும். ஓட்டுடைய வேல்யூவேஷன் என்ன, ஓட்டு எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு பாபா அம்பேத்கர் வாங்கி கொடுத்தாரு, இந்த மக்கள் எல்லாருக்கும் ஓட்டு வேணும்னு சொல்லி அதை நம்ம வலியுறுத்தணும். இதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல என்ன எதுவும் மாறாது.
எதுவும் மாறாது. அதான் நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மாறி அவ்வளோதான்.
காசு.
பூவா தலையா டாஸ் தான். ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கம் தான், பிஜேபி காங்கிரஸ். இது ரெண்டுத்துக்கும் நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே.
எலெக்ஷன் எப்படி இருக்கு?
பரவாயில்லப்பா, நல்லா சூப்பராக போகுது எலெக்ஷனு. நல்லா ஆர்வம் காட்டி மக்களுங்களும் வந்து வாக்கு செலுத்தி வந்து எல்லாமே ஸ்லிப்புனா நல்லா வாங்கிட்டு போகிறாங்க. அந்த கட்சி இந்த கட்சினா எதிர்பார்க்கல, எல்லா கட்சியும் பரவாயில்லப்பா, சமமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க இந்த எலெக்ஷனில்.
அதே மாதிரி நிறைய பேர் இப்போ ஒரு நிறைய பேர் சுயேட்சையா நிக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுனா எப்படி சொல்லுதுன்னா, சுயேட்சா நிற்கிறவங்களுக்கு அங்கங்கே அவங்கவுங்க பூத்து போட்டாங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஆள் நின்று வேலை செஞ்சாங்கன்னா அவங்களும் திறமையாக ஒரு ஓட்டு பெற்று ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் ஒரு நல்ல இதுவாக கேண்டிடேட்டாக வருவாங்க. அவங்களும் அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாம் ஒரு வாய்ப்பு தான் எல்லாருக்கும், அதிர்ஷ்டம் தான்.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில என்ன மாற்றம் வரும் நீங்க எதிர்பார்க்குறீங்க இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம்?
இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே கண்டிப்பாக அண்ணாமலை அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, சரியா? அடுத்தது அவர் வருவாருன்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் கட்சி சார்பாக, பிஜேபி சார்பாக நாங்கள் அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அண்ணாமலை அண்ணன் வந்தால் ஒரு மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை தமிழகத்துக்கு கொண்டு வருவார். அதே மாதிரி இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல பயன்பாடுனா நல்ல திட்டங்களை அறிவித்து சூப்பராக எடுத்துகிட்டு வருவார் அண்ணாமலை அண்ணன். அதே மாதிரி கஞ்சா, போதை, சரக்கு, அந்த கெட்ட பழக்கம் இல்லாத தமிழகத்தை அவர் மாற்றி தருவார் நம்பிக்கையில தான் இளைஞர்கள்லாம் இறங்கி பிஜேபியில் வேலை செய்கிறோம். வேற எதுவுமே இல்லை. பார்க்க.
பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. நான் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறேன். என்னுடைய பெயர் பிரபாகரன். இன்று நிலவரப்படி அறுபது சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது.
இப்போ அந்த அறுபது பர்சன்ட் வந்து வாக்கு கம்மியாக தான் போல இருக்கு. ஏன்னா மதுரை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் போலே ஆக மாட்டேங்குது. இந்த வாட்டியாவது ஆகும்னு நான் பார்த்தோம், அறுபது அறுபது பர்சன்ட் தான் ஆயிருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்கள்கிட்ட போதிய விழிப்புணர்வு ஏற்படவில்லையா, இல்லை இந்த கோடைக்காலம் என்பதில் அதிக வெயில் காரணமா என்பது தெரியல. அதிக அளவில் வாக்களிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்திருந்தோம். இந்த வாக்களிக்காமல் போனது வந்து ஜனநாயகத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டும் வந்து ரொம்ப தள்ளி வச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி
தேர்தல் முடிவு என்பது இந்தியா முழுக்க ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்றங்களும் வாக்கு பதிவு என்பது ஒன்பது கட்டமாக வைத்திருக்கிறார்கள். அதற்கு அந்த காலகட்டம் என்பது இப்போ தேவையான போதுமானது. ஜூன் நாலு என்பது அது சரியான தேதி தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரியான தேதின்னு இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றம் வரும் நீங்க எதிர்பார்க்குறீங்க? இந்த
அதாவது இந்த தேர்தலில் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுமா என்பது நாம் இப்போ எதுவுமே உறுதியாக சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த இந்திய மக்கள் வாக்காளர்கள் என்ன முடிவு செய்திருக்கிறார்கள், யார் மீண்டும் மத்தியிலே ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பது அது வாக்காளர்களிடத்தில் தான் இருக்கிறது. நாம் ஜூன் நான்காம் தேதி வரை பொறுத்திருந்து பார்ப்போம்.